ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்கும் காலை வணக்கம் மக்களே. அப்புறம் வாங்கல வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா கேரளாவில் தானே இருக்கேன். கேரளாவில் அம்மா வீட்டில் இருக்கேன். ஒரு அம்மா வீட்டில் இருக்கிறேன்னு சொன்னால அந்த அம்மா வீட்டில் தான் இருக்கேன். அப்புறம் நாலு மாதம் முடிஞ்சிருச்சு. நாலு நாலு மாதம் முடிஞ்சு அஞ்சாவது மாதம் ஆயிடுச்சு இங்கே. ஏன் இருக்குன்னா அவங்க வந்து என்னை விட மாட்டுறாங்க, ஊர்களுக்கு விட மாட்டுறாங்க. போங்க பத்து நாள் லீவ் எடுத்துகிட்டு வந்துடுங்க இங்கே அப்படிங்கிறாங்க. செட் ஆயிரு இவங்களுக்கு, நான் செட் ஆகிட்டேன். நீ என்னைக்கு போக சொல்கிறாங்களோ தெரியாது. அப்படியே அவங்களுக்கு பிடிச்சிருச்சு என்ன, அதெல்லாம் வைக்க இங்கே வச்சுட்டாங்க. இங்கே தான் இருக்கேன். அம்மாவுக்கும் வந்து வயசானவங்களுக்கு என்னென்ன கொடுக்கணும், என்னென்ன செய்யணும் அப்படின்னு இவங்க வந்து எப்படி தெரியுங்களா, நம்ம வந்து வயசானவங்களுக்கு வந்து நம்ம எது எது கொடுக்கணும்னு சொல்லி பயந்துக்குவோம். இது அம்மா கொடுத்தா ஜீரணமாகாது, இது அப்பா கொடுத்தா ஜீரணமாகாது அப்படின்னு நம்ம கொஞ்சம் திங்க் பண்ணுவோம். இவங்க அப்படி இல்லை. இவங்க என்னென்னா இவங்க வந்துட்டு அப்படியே கண்ட மாதிரி எதுனாலும் சாப்பிட்டுறாங்க. ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க அம்மாவுக்கு. ஐஸ்கிரீம் சாப்பிட்டு இன்னைக்கு பதினோரு மணிக்கு சாப்பிடுது, நாளை பன்னெண்டு மணிக்கு வாந்தி எடுக்குது. அப்போ அது தேய்மானம் இல்லாதனால தானே, ஜீரணம் ஆகாதனால தானே வாந்தி எடுக்குது. அது அவங்களுக்கு புரிய மாட்டுது மக்களே, புரிய மாட்டுது. வயசானவங்களுக்கு என்னென்ன கொடுக்கணும். அம்மாவுக்கு தொண்ணூற்றி ரெண்டு வயசு ஆச்சுங்க. தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி அஞ்சு நாலு வயசு ஆயிடுச்சு. ஆனால் வந்து இவங்களுக்கு ஐஸ்கிரீமு ரொம்ப இஷ்டமாமா. அதை வந்து மக்களெல்லாம் வாங்கிட்டு வாங்கிட்டு ஐஸ்கிரீம் கொடுக்குறாங்க, மிட்டாய் கொடுக்குறாங்க. ப்ரெஷர் அம்மாவுக்கு இருக்குது, மிட்டாய் கொடுக்குறாங்க. அப்போ வந்து ஒரே ஜீரணமாகாத வாந்தி, தலை கறக்க வருது, தலை சுற்று வருது அம்மாவுக்கு. அவங்க சொல்கிறாங்க என்கிட்ட, எனக்கு தலை சுற்றுது வருமா வருது மோளே அப்படிங்கிறாங்க. அப்போது மிட்டாய் திங்கிறாங்க. மிட்டாய்னா வேற மிள வெளிநாட்டிலேருந்து கொண்டு மிட்டாய், அம்மா மிட்டாய் சாப்பிடுவாங்க, ஐஸ்கிரீம் சாப்பிடுவாங்க. அப்புறம் எண்ணெய் பலகாரம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க, பஜ்ஜி இதெல்லாம் கொடுக்குறாங்க, அதெல்லாம் சாப்பிட்றாங்க. பரம இது தேய்மானமாக மாட்டுது, வாந்தி எடுத்துடுறாங்க. அப்போ என்னுடைய கண்டிஷன் வந்து கொஞ்சம் வச்சுருக்கேன் இப்போ நான். கண்டிஷனில் வந்து அப்பப்போ என்ன கொடுக்கணும் நமக்கெல்லாம் தெரியும் இல்லைங்க. நமக்கு இதில் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல. இவங்களுக்கெல்லாம் என்னென்ன கொடுக்கணும், காலையில் என்ன கொடுக்கணும், ராத்திரிக்கு என்ன கொடுக்கணும், மத்தியானம் என்ன கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியுது. வீட்டுக்காரங்களுக்கு தெரிய மாட்டேங்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க மாதிரி ஐயோ அம்மாவா, அம்மா கண்ட மாதிரி அந்த காலத்தில் சாப்பிட்டுச்சு, நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு அவங்களுக்கு ஒரு எண்ணம். அப்படிங்கும்போது மக்களெல்லாம் வாங்கிட்டு வாங்கிட்டு என்ன பண்ணிடுறாங்க, இவங்க பசங்க பிள்ளைகள்லாம் கொண்டு கொடுத்து கொடுத்துட்றாங்க. அம்மா சாப்பிடு சாப்பிடுங்க. அம்மா வந்து வேண்டான்னு சொல்லாது, சாப்பிட்றோம் சாப்பிட்றோம். அப்புறம் சாப்பிட்டு அவதிப்படுத்துறது நான் தான் கஷ்டப்படுறது. என்ன கஷ்டப்படுவேன்னா அவங்க அவங்கெல்லாம் கொடுத்துட்டு எல்லாம் போயிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸு. கஷ்டப்படுறது நான் தான். ஆமாம், சாப்பிடும்போது வாங்கி எடுத்துருவாங்க. நீங்கள் நினச்சி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே ஒரு நீங்களே ஒரு நியாயத்தை சொல்லுங்கள். நான் சொல்ல தப்பாக ரைட்டான்னு சொல்லுங்கள். நம்ம வயசானாலும் அப்படி தான். நம்ம இப்போவுமே நம்ம நானெல்லாம் இப்போவுமே வாய் கட்டிட்டேன். நமக்கு ஒரு வயசான காலத்தில் அது திங்கன்னு தோணுச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம வீட்டில் கொடுப்பாங்களா?
உனக்கு பார்க்குறக்கே நம்மளால முடியாதுன்றுவாங்க. அப்படி தானேங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே சொல்லுங்கள். நான் தப்பாக இல்லை, ஒரு பேஷண்ட்டை நான் பார்க்குறேன், அவங்க சாப்பாடு கொடுக்குறேன், டீ கொடுக்குறேன், மூணு மணிக்கு ரஸ்க்கு பிஸ்கெட் கொடுக்குறேன். இந்த எண்ணெய் பலகாரம்லாம் நான் கொடுத்துட்டு தான் இருந்தேன். அப்புறம் இந்த தலை சுத்தலெல்லாம் வர்றதுனால நிப்பாட்டிட்டேன் நான். எண்ணெயும் லேசாக தான் சேர்த்து கொஞ்சம் கணக்கு இந்த அளவுக்கு வந்து இப்போ நான் வீட்டுக்கார பசங்கள்கிட்டயே பிள்ளைகிட்ட நான் சொன்னேன், இன்றைக்கி நீங்கள் வந்து அம்மான்னு கூப்பிடுறீங்க, அம்மான்னு கூப்பிடும் போது அம்மா வந்து ம் அப்படிங்கிறாங்க, ஒரு உணர்வு இருக்குது. அதேமாதிரி ஒரு சைடு வந்து கையும் காலும் தளர்ந்து போயிடும், போதை இருக்காது. போதை இருக்காதுன்னா ஓர்மை இருக்காது. எங்கள் அம்மாவுக்கு அப்படி இருந்திருக்குங்க. எங்கள் அம்மா அப்படி தான் ஆயிட்டாங்க. என் அம்மா, என்னை பெற்ற அம்மா. அப்படிங்கும்போது இவங்களெல்லாம் நான் சொல்லுவேன், இந்த மாதிரிலாம் இப்படி இருக்குதுன்னு சொல்லுவேன். கேட்குறது இல்லைங்க. அம்மா கேட்காது, மக்களும் கேட்குறது இல்லை. இப்போ கொஞ்சம் என்னுடைய கண்டிஷன் இருக்கிறதுனால என்னை இப்போ சீக்கிரமாக தமிழ்நாட்டுக்கு விட மாட்டுறாங்க. நீங்கள் இன்னும் கொஞ்சம் நாளைக்கு இருக்கணும் இருக்கணும்னு சொல்லி இப்போ வந்து ஓணம் முடிஞ்சுட்டு தான் நான் வர கிளம்புவேன் ஊருக்கு. அங்கே கிளம்புறேன். ஆமாம், ஓணம் முடிஞ்சிட்டு ஒரு பத்து பதினஞ்சு தேதியில் நான் கிளம்புறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அங்கே ஆள் ஆக்கிட்டு தான் எத்தனை நாளைக்கு தெரியுங்களா, பத்து நாள் லீவில் அனுப்புகிறான்னு இருக்காங்க. ஒரு மாதம் இருக்கிறதே பெருசு ஒரு வீட்டில். நீங்கள் ஒன்று இருக்க முடியாது. இவங்ககிட்டலாம் இருந்து நம்ம சாப்பிட்டு நிம்மதியாக தூங்க முடியாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் இருக்கிறதே பெருசு தான். அந்த வந்து நாலு மாதம் ஆச்சு இருக்கிற அம்மாலாம் பிரச்சனை இல்லைங்க எனக்கு. அம்மா வந்து சாப்பாட்டில் வந்து கொஞ்சம் கண்டிஷன் பண்ணால் போதும், வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க வந்து அம்மாவோட மகளோட மகனுக்கு கல்யாணம், இந்த ஆகஸ்ட் முப்பத்தொன்னாம் தேதி கல்யாணம். அம்மாவோட மகளோட மகனுக்கு கல்யாணம். அப்போ நான் எங்களை வந்து பத்திரிக்கை வச்சுருக்காங்க அம்மாவுக்கு எனக்கும். இதுதான் பத்திரிக்கை, இதுதான் பத்திரிக்கை. இந்தா அடித்து இதுக்குள்ளே வச்சு இப்படி கொடுத்துருக்காங்க பத்திரிக்கை. ஏன்னா மக்களுக்கு வந்து இந்த பத்திரிக்கை தெரியணும், என்ன பத்திரிக்கையாக பாஸ்போர்ட்டானு உங்களுக்கு தெரியணும்ல. நான் எனக்கு பாஸ்போர்ட் மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இதில் வெறும் பேர் மட்டும் அடிச்சிருக்காங்க, அவ்வளோதான். டைம் பேர், வேற ஒன்றும் இல்லை. நம்ம குலதெய்வம், அவங்கவுங்க குலதெய்வம் இதெல்லாம் அடிப்பாங்களா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம தான் குலதெய்வம்லாம் கும்பிட்டு வாரிசு படி என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செஞ்சு இதில் எல்லாம் மஞ்சள்லாம் வைப்போம். இங்கே அப்படிலாம் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிள் தான். ஆனால் கல்யாணம்னு எப்படின்னு தெரியும். ஒரு கல்யாணத்துக்கு நான் போயிருக்கேன். இந்த ஆறு வரு ஆறு ஏழு வருஷத்தில் ஒரு கல்யாணத்துக்கு என்னை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. நான் போயிருக்கேன், சாப்பிட்டு வந்திருக்கேன், அவ்வளோதான். வேற ஒன்றும் அப்படி ஒன்றும் பிரமாதம் ஒன்றும் போகல. ஆனால் இந்த கல்யாணத்துக்கு நானும் என்னை கூப்பிட்ருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் இல்லைங்களா ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ வந்து போடுறேன், எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருந்தீங்கன்னா பரவாயில்லன்னு நினைக்கிற மக்களே. நான் இந்த வேலை செய்கிறேன், இந்த வேலை செஞ்சாலும் என்னோடய தொழில் நான் விடுறதில்ல. இருந்தாலும் வீடியோ போட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கேன். நியூஸு போகுது, எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வேறையெல்லாம் யாரும் எனக்கு ஹெல்ப்பெல்லாம் இல்லை, நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப்பு மக்களே. பாய், அடுத்த வீடியோ சந்திப்போம் மக்களே. அந்த அந்த பத்திரிக்கை காட்டுறதுக்கு தான் நம்மளை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஓகே.